ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம். இன்றைக்கி நாங்கள் வந்து பார்க்க போகிறது டெய்லரிங் கிளாஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பேசிக்லேருந்து ஒவ்வொரு ஒரு பகுதியாக நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இன்றைக்கு வந்து முதலாவது கிளாஸ் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னுடைய VS YouTube சேனலுக்கு இப்போ புதிதாக நீங்கள் வாரீங்கடா, தயவு செய்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதுதான் நான் போகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீடியோக்கள் போகலாம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து டெய்லரிங்குக்கு தேவையான முக்கியமான பொருட்கள் தான். இந்த முக்கியமான பொருட்கள் நீங்கள் ஒரு கொஞ்சம் நீங்கள் வச்சிருந்தாலே போதும். இதில் நான் முக்கியமான பொருட்களை தான் காட்ட போகிறேன். ஏனென்றால் நாங்கள் இப்போ பேசிக்கில் இது இல்லாமல் எங்களால் அடுத்த கட்டத்துக்கு போயிடாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பார்க்கலாம் என்னென்ன பொருட்கள் தேவையாண்டு குயிக்காக பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்க, உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுறது இந்த மிஷின் டேப்பு. மிஷின் டேப்பு நீங்கள் ஒன்று வேண்டி வச்சுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு கத்தரிக்கோலும் வேண்டி வச்சுக்கொள்ளுங்கள். இதற்கு அடுத்ததாக தேவை எங்களுக்கு ஒரு லைனிங் துணி. லைனிங் துணியில் நீங்கள் எடுத்து அதுக்கு பிறகு நீங்கள் இதில் அதாவது தச்சு பழகிறது. இந்த லைனிங் துணி கட்டாயமாக தேவை. நான் இதில் 1 மீட்டர் எடுத்து வச்சுக்கொள்ளுகிறேன் லைனிங் துணி. அடுத்ததாக ஷோக்கு. ஷோக்கு நீங்கள் எந்த வகையாண்டான எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து இதில் அதாவது இந்த கரும்போட்டில் நாங்கள் எழுதுகிற இந்த ஷோக் வச்சிருக்கிறேன். நீங்கள் எந்த விதமான ஷோக்கும் வச்சுக்கொள்ளலாம். அதே நேரம் வந்து இதில் நான் வந்து அதாவது பென்சிலும் வச்சுக்கிறேன். இந்த கலர் பென்சிலாலையும் நீங்கள் மார்க் பண்ணலாம். இதுதான் வேணுமென்று இல்லை, உங்களுக்கு என்ன இருக்குதோ நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் வேணுமெண்டா பென்சிலாலையும் நீங்கள் மார்க் பண்ணி தண்டலாம். அதனால் நீங்கள் இதுதான் வேணுமென்று சொல்லி நீங்கள் தேட தேவையில்லை. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து நாங்கள் பார்ப்போம்டா ஒரு பேனை எங்களுக்கு தேவைப்படும். அதாவது நோட்ஸ் எழுதுறதுக்கு பேனை இது, அதாவது நோட்ஸ் எழுதுறதுக்கு பேனை தேவைப்படும். அதுக்கு பிறகு ஒரு கொப்பியும் நீங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளுங்கள். இந்த கொப்பியில் வந்து நாங்கள் நோட்ஸும் எழுத போகிறோம். அதே நேரம் வந்து தைக்கிற அந்த துண்டு தையலை வந்து நாங்கள் இதில் தான் ஃபிட் பண்ணி வச்சிருக்க போகிறோம். அடுத்ததாக இது வந்து மிஷின் தையல் ஊசி. மிஷின் தையல் ஊசியில் ஒவ்வொரு நம்பரில் இருக்குது. இதில் வந்து இது வந்து சிங்கர் மிஷின் ஊசி, 18ஆம் நம்பர் ஊசி. இதையும் நாங்கள் இங்கால வச்சுக்கொள்வோம். அடுத்ததாக இது தேவை எங்களுக்கு குண்டூசி தேவை. குண்டூசி வந்து நாங்கள் அதாவது துணி வந்து இப்போ ரெண்டு துணியை நாங்கள் ஒண்டா வச்சு அதாவது இந்த ஃபிட் பண்ணி போட்டு நாங்கள் தைக்கிறதுக்கு எங்களுக்கு கட்டாயமாக தேவை இந்த குண்டூசி. அதாவது BasicTailoring படிக்கிறவங்களுக்கு கட்டாயமாக இது தேவைப்படும். அடுத்ததாக இது வந்து கை, அதாவது நாங்கள் தைக்கிற நார்மலாக நாங்கள் கையால் தைக்கிற ஊசி. இது வந்து 10ஆம் நம்பர் ஊசி, நல்ல சின்ன மெல்லிய ஊசி. இது வந்து அந்த நாங்கள் குத்தி தைக்கும் போதெல்லாம் எங்களுக்கு மிகவும் ஈஸியாக இருக்கும். அந்த இறுக்கமாக இருக்காது. நாங்கள் ஊசியால் அந்த குத்தி குத்தி அந்த தைச்சு நூல் இழுத்து கொண்டிருக்க மிகவும் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த 10ஆம் நம்பர் ஊசி உங்களுக்கு மிகவும் ஒரு ஈஸியானதாக இருக்கும். இதில் பாருங்க 10 போட்டு கிடக்கும். அதாவது இந்த 10ஆம் நம்பர் ரெண்டு போட்டு கிடக்கும். அடுத்ததாக வந்து எங்களுக்கு ரூலர் தேவைப்படுது.
அடுத்ததாக எங்களுக்கு நூல்கட்டை. நூல்கட்டை வந்து நான் இதை பெரிய நூல்கட்டையை நான் இப்போ ஓர்டர்கள் செய்கிறதால நான் பெரிய நூல்கட்டை வேண்டி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன நூல்கட்டை வேண்டலாம். நான் இந்த வெள்ளை நூல்கட்டைக்கு ஊற்ற ஃப்ரெண்டால்மன்னு சொல்லி இப்படி பேக் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தேவையென்றால் இப்படி வேண்டி வச்சுக்கொள்ளுங்க. அதாவது இப்போ நாங்கள் பேசிக்கில் நாங்கள் பழகும் போது நீங்கள் சின்ன நூல்கட்டையும் வேண்டி வச்சுக்கொள்ளலாம். அதே நேரம் வந்து நீங்கள் நான் அதாவது பெரிய ஓர்டர்கள் எல்லாம் இனி செய்ய போகிறேன்னு சொல்லி நீங்கள் முதல்ல இணைச்சிங்கன்னா இப்படி நீங்கள் வேண்டி வச்சுக்கொள்ளணும். நீங்கள் டெய்லரிங்கை படிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இனி வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதிகளாக நாங்கள் இப்போ பார்த்துட்டோம். இனி எங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுறது தையல் மிஷின். தையல் மிஷினில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அதெல்லாம் வந்து நான் அடுத்த கிளாஸில் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னட்ட இருக்கிற தையல் மிஷின் என்னென்னு சொல்லித்தரேன். அந்த தையல் மிஷினில் நாங்கள் எப்படி நாங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது அதெல்லாம் நான் அடுத்தடுத்த கிளாஸில் சொல்லித்தரேன். அதே நேரம் வந்து நாங்கள் அடுத்த கிளாஸில் நோட்ஸ்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வாருங்கள், தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். VS பிளாக்கை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு தொடர்ந்து வாருங்கள். நாங்கள் இனி அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்தது என்ன சொல்லித்தர போறோம்னு சொல்லி பார்க்கலாம். Thank you, bye.